அனைவருக்கும் வணக்கம். பகைவனுக்கும் அருள்வாய் நெஞ்சே சொன்னவர் சர்வ ஸ்ரீ கோன்குருநாதர். அப்படி இருக்கின்ற போது, அதாவது ஒரு பகைவனாக எதிரியாக இருந்தாலுமே அவனையும் என்ன பண்ணு, அவனுக்கே அருள் செய், அவனையும் மன்னித்து விடு என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருக்கின்ற போது, இந்த கணவன் மனைவி இடையே ஏற்படுகின்ற பிரச்சனையில் கணவன் தானே மனைவிதானே என்று அவனுக்கு அருள் புரிந்தால் போதும், சரி பரவாயில்லை அப்படி என்று எடுத்துக்கொண்டால், இந்த நீதிமன்றத்தில் வந்து இந்த twenty seven of Hindu Marriage Act பயன்படுத்த தேவையில்லை. ஏன்னா டிஸ்போசல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி சரி எடுத்துக்கிட்டோம், அந்த போ பெட்டிஷனே வராது. ஹெச்எம்ஐ பார்த்தா தானே இங்கே டுவெண்ட்டி செவனுக்கு வேலை, அப்போ ஹெச்எம்ஐ போக வேண்டிய வேலையே இருக்காது என்று கூறி நாம் தொடர்ந்து பார்த்து கொண்டு வருகிற இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ஐந்து Hindu Marriage Act nineteen fifty five பார்க்க போகிறோம். அதற்கு முன்னதாக இதற்கு முன்னதாக நாம் பார்த்த என்னென்ன பிரிவுகள் என்பதை what is what இப்படி தான் படிக்கணும். ரீகால் இது வரைக்கும் படிச்சோம்னா அதுக்கு முன்னால் இருக்கிறது நினைவு இருக்குதா இல்லையா என்பதற்காக ஒரு ரீகால் பார்ப்போம். செக்ஷன் ஒன்று S T C short title and commencement எப்படுது. டூவில் வந்து அப்ளிகேஷன் ஆஃப் the act, இந்த சட்டமானது எந்தெந்த பகுதிக்கு பொருந்தும் என்பதை பற்றி. செக்ஷன் த்ரீல டிஃபைனிங் வரையறை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். செக்ஷன் ஃபோரில் ஓவர் ரைடிங் எஃபெக்ட் பார்த்தோம். ஃபைவ்ல என்ன conditions for valid Hindu marriage, Hindu திருமண சட்டம் என்றால் அது என்னென்ன நிபந்தனைகள் பெற்றிருக்க வேண்டும் சட்டப்படியான திருமணம் என்றால் என்பதை பார்த்தோம். ஆறில் ஒமிட்டடு, செவனில் வந்து செரமனிஸ், இந்து திருமணம் என்றால் என்ன சம்பிரதாய சடங்குகள் படி நடக்க வேண்டும் என்பதை பார்த்தோம். செவன் ஏ பார்த்தீங்கன்னா சீர்திருத்தம் மற்றும் சுய மரியாதை திருமணம் என்பதை பற்றி பார்த்தோம். எட்டில் பதிவு செய்ய வேண்டுமா வேண்டாமா ரிஜிஸ்ட்ரேஷன் பற்றி பார்த்தோம். நைனில் ரெஸ்டிடியூஷன் ஆஃப் கான்ஜுகல் ரைட்ஸ் என்ன பண்ணோம், இருவரும் சேர்ந்து வாழ வேண்டும் என்பதற்காக கணவனும் மனைவியும் மனு தாக்கல் செய்தல். பத்தில் ஜுடிஷியல் செப்பரேஷன், நீதிமுறையில் நாங்கள் பிரிந்து வாழ வேண்டும் என்பதற்காக மனு தாக்கல் செய்தல். பதினொன்றில் இது திருமணமே செல்லாதுங்க, என்னை ஏமாற்றி திருமணம் செய்தால் அல்லது இது உறவுமுறை செல்லி ஏதாவது வாய்ட் மேரேஜ் பற்றி. டுவெல்ல வாய்டபிள், இது தவிர்த்தகு திருமணம், அதற்காக டுவெல்ல பெட்டிஷன் போடலாம். தேர்ட்டீனில் பார்த்தீங்கன்னா எந்தெந்த கிரவுண்டின் அடிப்படையில் விவாகரத்து கேட்கலாம் கணவன் மனைவி என்பது. பிறகு தேர்ட்டீனில் சப்ஜெக்ட் டூவில் மனைவி மாத்திரமே அந்த கிரவுண்டு வேற யாரும் போட முடியாது என்பதை சொல்லுதான் தேர்ட்டீன் சப்செக்ஷன் டூ. அப்புறம் தேர்ட்டீன் ஏவில் alternative relief for divorce proceeding, இந்த பரிகாரம், அதாவது விவாகரத்துக்கு வேறு என்ன பரிகாரம் அந்த நடைமுறைகள் நடவடிக்கைகள் இருக்கின்றது என்பதை பார்த்தோம். ஒரு தேர்ட்டீன் பியில் மியூச்சுவல் கன்சென்ட், இரண்டு பேரும் பார்க்குறாங்க, நீ ஒத்து வராதுங்க நம்ம இனிமேல் வாழறதுக்கு, பரஸ்பரமாக பிரிந்து செல்ல வேண்டும் என்றால் தேர்ட்டீன் பியில் நம்ம பெட்டிஷன் போடுவதை பற்றி பார்த்தோம். ஃபோர்டீன்லன்னா no petition within a year from the date of marriage, திருமணம் நடைபெற்ற அந்த தேதியிலிருந்து ஓராண்டுக்குள்ளாக விவாகரத்து மனு தாக்கல் செய்ய முடியாது என்பதை பதினாலில் பார்த்தோம். பதினைந்தில் விவாகரத்து ஆயிடுச்சுங்க, நாங்கள் எப்போ திருமணம் செய்து கொள்ளலாம் என்பதை பார்த்தோம். ஒரு பதினாறில் வந்து பார்த்தோம் legitimacy of children born out of void and void marriage, அதாவது திருமணம் அதாவது திருமணம் ஆச்சு, குழந்தை பிறந்தது, ஆனால் அவங்க திருமணம் செல்லாது என்று அறிவித்துவிட்டால் அந்த குழந்தையினுடைய சட்டப்படியான நிலை என்ன என்பதை பற்றி பார்த்தோம். பிறகு பதினேழுல punishment for bigamy four ninety four four ninety five new Lana eighty two subsection one and subsection டூவில் பார்த்தோம். பிறகு பதினெட்டில் வந்து certain condition, contravention of certain conditions section ஃபைவ்ல கிளாஸ் அதெல்லாம் பார்த்தோம் நம்ம. பிறகு பத்தொன்பதுல பார்த்தோன்னா ஜூரிஸ்டிக்ஷன்ஸ், எந்த நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டத்தினுடைய இந்த வழக்குகளை தாக்கல் செய்ய வேண்டும் என்று பார்த்தோம். இருபதுல பார்த்தீங்கன்னா அந்த மனு தாக்கல் செய்யப்படுகின்ற போது அந்த மனுவில் என்னென்ன அடங்கியிருக்க வேண்டும் மற்றும் வெரிஃபிகேஷன் என்ன என்பதை பற்றி பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன்னில் சிபிசி நைன்டீன் நாட் எயிட்டின் படிதான் இந்த நடைமுறைகள் எல்லாம் நாம் செய்ய வேண்டும் என்பதை பார்த்தோம். பிறகு டுவெண்ட்டி ஒன் ஏவில் டிரான்ஸ்ஃபர் த கேசஸ், ஒரு வழக்கு தாக்கல் செய்கிற நீதிமன்றத்தில் பிறகு எந்தெந்த நீதிமன்றத்துக்கு அதை மாற்றம் செய்யலாம் என்பதை பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன் பியில் special provision for trial and disposal of the கேஸை பார்த்தோம். டுவெண்ட்டி ஒன் சி என்ன, டி சி வந்து என்னன்னா டாக்குமெண்ட்ரி எவிடன்ஸ். இருபத்தி ரெண்டு என்ன சொல்கிறது என்று சொன்னால் இந்த குடும்ப நல வழக்குகளை ரகசிய அறையில் நடத்தப்படுதல் வேண்டும், அதே போன்று அவ்வாறு நடைபெறுவதை அச்சிடுதலோ வெளியிடுதல் கூடாது என்று சொல்கின்றது. Section twenty three decree in proceedings, நடைமுறைகளில் தீர்ப்பாணை என்ன என்பது பற்றி கூறுகின்றது. டுவெண்ட்டி த்ரீ ஏ அதாவது ரெஸ்பாண்டன்ட் இருக்கார்ல, எதிர் மனுதாரர், அவர் மனு செய்யாமலேயே பெட்டிஷனர் போட்ட மனுவிலேயே கவுண்டர் கிளைம் போட்டு அவருக்கான பரிகாரம் பெறலாம்னு பார்த்தோம். செக்ஷன் டுவெண்ட்டி ஃபோரு நீதிமன்றத்தில் இந்த இந்து திருமண சட்டம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி அஞ்சின் படி வழக்கு வந்து நிலுவையில் இருக்கின்ற போது அதற்கான மெயின்டெனன்ஸ் மற்றும் அந்த நீதிமன்ற நடவடிக்கையினுடைய செலவு தொகைகளை பெறுதல் பற்றி கூறுகின்றது. டுவெண்ட்டி ஃபைவ் என்ன சொல்லுது?
Permanent alimony and maintenance, நிரந்தரமான அந்த பொருளுதவி மற்றும் பராமரிப்பு பற்றி சொல்கின்றது. Twenty six of Hindu Marriage Act nineteen fifty five, custody of children. இப்போ குழந்தை இருக்குதுன்னு சொன்னால் அந்த குழந்தையை யாருடைய பாதுகாப்பில் ஒப்படைத்தல் வேண்டும் என்பதை பற்றி கூறுகின்றது. இப்பொழுது டிஸ்போசல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி, இந்து திருமணப்படி நடைபெறுகிற திருமணத்தின் போது மணமகன் மணமகளுக்கு கொடுக்கப்படுகின்ற அந்த சொத்தினை எவ்வாறு நீதிமன்றம் டிஸ்போசல் செய்ய வேண்டும் என்பதை பற்றி சொல்வதுதான் இந்த பிரிவு டுவெண்ட்டி செவன். ஓகே, இப்போ என்ன சொல்லுது இது? In any proceeding under this act the court may make such provisions in the decree தீர்ப்பாணை as it may deem just and proper with respect to any property presented. Presented அந்த அன்பளிப்பு கொடுக்கிறது. Presented at, அட்டுனா திருமணத்தில், or about the time of marriage, திருமணம் நடைபெறுகின்ற பொழுது அல்லது அந்த நேரத்தில், which may belong jointly to both the husband and the wife. இதான் டுவெண்ட்டி செவன் சொல்லுது. இதை நம்ம வழக்கம் போல நாம் படவிளக்கத்தோடு பார்த்தோம்னா நமக்கு ஈஸியாக புரியும் and it will be forever in our mind. Okay, இப்போ இது ஃபேமிலி கோர்ட்டு. இந்த குடும்ப நல நீதிமன்றத்தில் கணவனோ அல்லது மனைவியோ ரெண்டு பேர்ல எய்தர் ஒய்ஃப் ஆர் ஹஸ்பண்ட் என்ன பண்ணாங்க, ஹெச்எம்ஓபி உதாரணத்துக்கு டைவர்ஸ் கேட்டு நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கிறார்கள். அப்பொழுது இவர்களுக்கிடையே அந்த திருமணத்தில் அல்லது திருமணம் சம்பந்தமாக திருமணத்தின் போது இவர்களுக்கு அன்பளிப்பு கொடுத்த சொத்துக்கள் இருக்கின்றது. அந்த சொத்துக்கள் சம்பந்தமாக என்ன பண்றாங்க, மனைவி தனக்கு திருமணத்தின் போது கொடுக்கப்பட்ட அந்த அன்பளிப்புகளை இன்னும் கணவர் கொடுக்கல, அல்லது அந்த திருமணத்தின் போதோ அல்லது திருமணத்தின் அந்த நேரத்திலோ இந்த கணவருக்கு இருக்கார்ல, ஏன்னா மணவன் அதாவது என்ன சொல்றாருன்னா திருமணத்தின் போது கணவன் மனைவி இருக்கும் ஜாயிண்டாக கூட தான் கொடுக்குறாங்கன்னு அர்த்தம். அப்போ இது சம்பந்தமாக பிரச்சனை வருகின்ற போது தான் நீதிமன்றத்தில் டுவெண்ட்டி செவனில் நம்ம என்ன பண்ணோம், பெட்டிஷன் போடணும். அப்போ கணவர் சொல்றார், எனக்கும் அந்த திருமணத்தின் போது அன்பளிப்பு கொடுக்கின்ற போது என்னுடைய சொத்தும் இருக்கின்றது, அதை தாருங்களா பண்ண இவர் பெட்டிஷன் போடலாம். அப்போ இரண்டு பேரும் நீதிமன்றத்தில் பெட்டிஷன் போடுறாங்க, இல்லை ஒருத்தர் போடுறாருன்னு சொன்னா அப்ப நீதிமன்றமானது அதை எவ்வாறு டிஸ்போஸ் செய்ய வேண்டும் அந்த ப்ராப்பர்ட்டியை என்று சொன்னால், நீதிமன்றமானது அவ்வாறு ஒரு தீர்ப்பாணை வழங்குகின்ற போது அந்த தீர்ப்பாணையில் Such provisions அதை என்ன பண்ண குறிப்பிட்டு நீதிமன்றம் இது இவ்வாறு இவர்களுக்கு இந்த இது இந்த சொத்துக்கள் எல்லாம் இது இந்த ஜிமிக்கி ஆரம் போட்டிருக்காங்க, காசு இருக்கு, இல்லை ஒரு ப்ராப்பர்ட்டி வீடு ஒரு டாக்குமெண்ட் கொடுத்துருக்காங்க, இந்த மாதிரி சொத்தெல்லாம் இவர்களுக்கு சொந்தமானது என்று இவர்கள் கொடுப்பதற்கு முறையானதுதான், ஜஸ்ட் அண்ட் ப்ராப்பர் என்று நீதிமன்றத்துக்கு தோன்றுகின்ற போது டீம் அப்ப என்ன பண்ணலாம், அந்த தீர்ப்பாணையை உத்தரவிட்டு இவர்களுக்கான சொத்து என்று நீதிமன்றம் உத்தரவிடலாம். ஒருவேளை கணவர் போடுறார் பெட்டிஷன் என்றால் இவருக்கு ஆமா இவருக்கு ரிங்கு போட்டிருக்காங்க, இவருக்கான தனியாக பைக் வாங்கி கொடுத்துருக்காங்க, பைக்கை ஒரு பிரசன்ட் பண்ணியிருக்காங்க யாரோ ஒருத்தர் அப்படின்னு போது இவருக்கென்று நீதிமன்றம் கருதுது அது கணவருடைய சொத்தாக இருக்கின்றதுப்பா. பார்த்தாவும் தெரியுது, பைக் யாருக்கு கொடுப்பாங்க, ஹோண்டா பைக்குன்னா அப்புறம் மனைவி கொடுப்பாங்க. அப்போ இவர் கொடுக்குறாங்க, இவர் சொல்கிறாங்க ஆமாங்க எனக்கு தான் வந்து அன்பளிப்பு, இவர் பெட்டிஷன் போடுறாரு வித் எவிடன்ஸ். இதையெல்லாம் பார்க்கும்போது நீதிமன்றம் ஆமாம் இந்த கணவருக்கு உடைய சொத்தாக இருக்கிறது என்று இவருக்கு அந்த தீர்ப்பாணையில் குறிப்பிட்டு இவருக்கான சொத்து என்று நீதிமன்றம் அவரிடம் ஒப்படைத்து தீர்மான தீர்ப்பாணை வழங்கலாம் என்று சொல்வதுதான் டிஸ்போசல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி. அப்போ எனி ப்ரொசீடிங் எதப்படி என்ன இருக்கணும், ஃபர்ஸ்ட் அண்டர் this ஆக்டா இருக்கணும். இந்து திருமண சட்டத்தின்படி எந்த ஒரு நடவடிக்கை சம்பந்தமாக நீதிமன்றத்தில் வழக்கு தொடுக்கின்ற போது, இப்போ நீங்கள் பிராக்டிஸ் லாயராக இருந்தால் ஃபேமிலி கோர்ட்டில் இப்போ கணவனோ அல்லது மனைவியும் கிட்ட வராங்க, சார் இந்த கல்யாணத்தின் போது சார், இல்லை கல்யாணத்தில் சார் எனக்கான சொத்து கொடுத்து என் கணவரே வச்சுருக்காருன்னு சொல்லுவாங்க. இல்லை கணவர் வருவார், சார் எனக்கு கூட எல்லாம் பைக் கொடுத்தான்னு சொன்னாங்க, அப்புறம் வந்து எல்லாம் கொடுத்தாங்க சார், ரெண்டு பேரும் ஒன்றா தான் ஜாயிண்ட்டாக வாங்கணும் திருமணத்தின் அந்த ரிசப்ஷன், உதாரணத்துக்கு பார்த்தா ரிசப்ஷன்லேருந்து கொடுப்பாங்களே, எல்லாரும் வாங்குவாங்க, ரெண்டு பேரும் வாங்கி வாங்கி கொடுப்பாங்க, எல்லாம் ஒன்றா போய் சேர்ந்துருக்கும். இல்லை திருமணம் முடிஞ்ச அப்புறம் எல்லாம் வாழ்த்து வருவாங்க, அப்போ கொடுப்பாங்க. சார் என்னுடைய ப்ராப்பர்ட்டி கூட அந்த எனக்கு கூட கொடுத்துருக்காங்க அன்பளிப்பா நிறைய அப்படின்னு அவர் பெட்டிஷன் போட என்ன பண்ணணும், அப்போ அதே அவருக்கு போடணும். அப்போ நீங்கள் என்ன சொல்லணும், சார் டுவெண்ட்டி செவன் பெட்டிஷன் போடலாம், twenty seven of Hindu marriage nineteen fifty ஃபைவ்ல டிஸ்போசல் ஆஃப் ப்ராப்பர்ட்டி சொல்லியிருக்குது, அப்போ இந்த சட்டத்தின்படி தான் அந்த ப்ரொசீடிங் வந்து நீதிமன்றத்தில் இருக்கின்ற போது அப்படி சொல்லப்பட நீங்கள் அவர்களுக்காக இந்த டுவெண்ட்டி செவனின் படி நீதிமன்றத்தில் மனு தாக்கல் செய்து அவர்களுக்குரிய சொத்துக்களை அவர்களிடம் ஒப்படைப்பதற்கு நீங்கள் நீதிமன்றத்தில் வாதாடி பெற்றுத்தரலாம் என்று கூறி அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.